நாம் செய்யக்கூடியது காராம்பசு சாணத்தை எடுத்து அதில் வந்து நல்லா வசியமாகுன்னு சொல்கிறாங்க, குடும்பத்தில் வெற்றியாகுன்னு சொல்கிறாங்க. சொல்கிறாங்க இல்லை, எனக்கு நடந்திருக்கு. நானே சந்தோஷத்தை கொடுக்கறது, உற்சாகத்தை கொடுக்கறது. அந்த கணவன் மனைவி ஒற்றுமை நொய் நொய் நொயின்னு சண்டையாக இருக்கும். அந்த நேரத்தில் குளிச்சுட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை அப்படியே சாம்பிராணி காட்ட போகும். ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். மொழி தோண்டி இருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று சாம்பிராணி, பத்தி, சூடம், தீபம், தேங்காய் உடைப்பது, தேங்காய் தீபம், அதிலே பல தீபங்கள் ஏற்றுகிறோம். பத்தி பலவிதமான பத்திகளை பயன்படுத்துகிறோம். சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, நெருப்பு உண்டாக்கி சாம்பிராணி போடுகிறோம். அதிலே நாம் செய்யக்கூடியது காராம்பசு சாணத்தை எடுத்து அதில் வந்து ஜப்பான் சாம்பிராணி சொல்கிறோம்ல, அந்த சாம்பிராணி, குங்குளியம் இதை சேர்க்குறோமா? இன்னும் டுபாக்கூர் அழிவுரைன்னு நினைக்கக்கூடாது. நம்ம செய்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு செய்கிறோம், டைம் கிடச்சுன்னா செய்கிறோம், வர்றவங்களுக்கு கொடுக்குறோம், நல்லா இருக்குது. நானும் செய்திருக்கிறேன், அதை போடுவோம், நல்லா இருக்கும். அப்போ இந்த சாம்பிராணியில் எல்லாமே கலக்கிறோம். குங்குளியம் போடுறோம், வெள்ளை சாம்பிராணி போடுறோம், அப்புறம் 108 மூலிகையில் கலக்கிறோம். 108 மூலிகை கடையிலே கிடைக்கணும், பெரிய மலை இல்லை. 108 யாக ஜாமான் வாங்குறோம்ல, அதை அப்படியே மிஷினை கொடுத்து அரைச்சிட்றோம். அதுதான் உண்மை. அரைச்சிட்டு அதை தூக்கி என்ன செய்யறோம், இந்த சாம்பிராணியில் கலந்து விடுறோம். இதுக்கு இந்த அளவு முறை கரெக்டாக இருக்குது. போட்டு என்ன செய்கிறோம், பண்ணுறோம். அப்படி பண்ண போகும்போது நமக்கு இந்த கொட்டாங்குச்சி பெண்கள் என்ன செய்கிறான், வீட்டில் சிரட்டைன்னு சொல்கிறோம்ல, அந்த தேங்காய் உடைய உள்ளுக்கு ஓடு, அதை எடுத்து எரித்து சாம்பல் ஆக்கணும். சரியா? அந்த சாம்பலாக்கக்கூடாது, அப்படி நெருப்பாக ஆக்கணும். அப்போ இந்த புகையை போட்டிங்கன்னா என்ன செய்கிறது, பணம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க, நல்லா வசியமாகுன்னு சொல்கிறாங்க, குடும்பத்தில் வெற்றியாகுன்னு சொல்கிறாங்க. சொல்கிறாங்க இல்லை, எனக்கு நடந்திருக்கு, நானே பண்ணியிருக்கிறேன், காரியம் நடந்திருக்கு, நல்ல மாற்றத்தையும் கொடுத்துருக்கிறது. அது மாதிரி குழந்தைகள் படிப்பு, இந்த பூச்சிகள், கொசு கடி இங்கே நிறையா வந்து இங்கே வந்து படுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், கொசு மாதிரி கொசு கொசு இருந்தாலும் அது போட போகும்போது நல்லா இருக்கிறது. அதுக்கடுத்து வாசனையாக இருக்கிறது. அன்னைக்கு பூரா பிஸியாக இருக்கிறோம். அப்புறம் ஜெபம் பண்ணும் போது அப்படியே காயத்ரி மந்திரம் வந்துடும், மற்ற ஜபங்கள் பண்ண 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 நமக்கு என்ன செய்கிறது, சந்தோஷத்தை கொடுக்கறது, உற்சாகத்தை கொடுக்கறது. அன்னைக்கு பூரா டென்ஷன். சந்திராஷ்டம காலங்களில் கூட இந்த சாம்பிராணியை போட்டால் ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது. வீட்டில் சில வாஸ்து குறைபாடு இருந்தாலும் சரியாகும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் ஆகுதுன்னு சொல்கிறாங்க, நல்ல மாற்றம் ஏற்படுது. அந்த வாஸ்துல ஏதோ ஒரு வகையில் பணம் கிணம் கிடச்சிருது. வீடு விற்காதவங்க வீடு சுவாமி பேசலை பள்ளி பேசலேன்ட்டு வருவாங்க. சரி, சாமி பேச மாட்டேங்க, பள்ளி கத்தும்ல, அது சாமி பேசுகிறீங்களான்னு சொல்லுவாங்க. ஒரு பாக்கெட்டு கொடுத்து விட்டோம்னா அது வாட்டுக்கு பேச ஆரம்பிக்கிறது, நல்லா இருக்கிறது. அந்த கணவன் மனைவி ஒற்றுமை நொய் நொய் நொயின்னு சண்டையாக இருக்கும். அந்த நேரத்தில் குளிச்சுட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை அப்படியே சாம்பிராணி காட்ட போகும்போது, சனிக்கிழமை காட்ட போகும்போது கணவன் மனைவி சுவாசிக்கும் முண்டு ஒரு வகையான இது ஏற்படுகிறது. குழந்தைகள் நம்ம பேச்சை கேட்கவில்லை, குழந்தைகள் நம்ம சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறது. அப்போ அதுக்கெல்லாம் இந்த சாம்பிராணி உபயோகப்படுது. நல்ல மாற்றங்கள் ஏற்படுது. தொழில் கடன் தொல்லை, பண வரவு இல்லை அப்படின்னா அந்த சாம்பிராணி நமக்கு வந்து நல்ல மாற்றத்தை செஞ்சு பாருங்க. நான் சொல்கிறத காட்டியும் செஞ்சு, ஏன்னா அது எவ்வளோ வரப்போகுது? 1000 10,000னா இல்லை, வெறும் 50 ரூபா 60 ரூபா தான். எங்களுக்கு செலவு வந்து எங்களுக்கு 60 ரூபா வருது. அந்த 60 ரூபாய்க்கு அப்படியே கொடுக்குறோம், 70 ரூபாய்க்கும் கொடுக்குறோம். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. ஏன்னா நீங்கள் கொடுக்குற காசு இன்னும் நிறையா கொடுத்தாலும் கோமாதாவுக்கு தான் போகுது, தப்பு கிடையாது. இந்த காராம்பஸ்ஸு இந்த சாம்பிராணி மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கிறது, நல்லா இருக்கிறது. நாமும் உபயோகப்படுத்தி அனைத்து ஐஸ்வர்யமே பெறுவோமாக. அறிவோம், சிரிவோம்.